ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா திருச்செங்கோடு, திருச்செங்கோடு மலைக்கோயில் செங்கோட்டு வேலவன், செங்கோட்டு வேலவனுடைய திருப்பாதத்திலே இருக்கின்றோம். இங்கேருந்து நமது மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி முக்கியமான செய்தி என்னவென்றால், வருகின்ற ஆடி அமாவாசை வருகின்ற ஆடி அமாவாசை எட்டாவது மாதம் மூணாம் தேதி வருகின்றது, ஞாயிற்றுக்கிழமை. அப்போது அந்த தினத்தில் எல்லாரும் நமது உறவுகள் எல்லாருக்கும் தெரியும், பெரிய அளவில் திலகோமம், பெரிய அளவில் அன்னதானம் செய்வோம். திலகோமம், முன்னோர்களுடைய பூஜை, திதி தர்ப்பணம் செய்ய விரும்புவோர்கள் முன்பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் உங்களுடைய பெயர்களை சொல்லி முன்பதிவு செய்து கொண்டால் நம்ம வந்த உடனே சிறப்பாக முன்னோர்களுடைய பூஜை பண்ணிக்கலாம். இந்த பூஜை பண்ணுறதுனால பல தோஷங்கள் நிவர்த்தியாகும். மிக விரைவிலே திருமணம் நடைபெறும். மிக விரைவிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மிக விரைவிலே தொழில் வளம் பெறும், உடல் நலம் பெறும், சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி நலம் உண்டாகும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆகையினாலே நமது உறவுகள் அனைவரும் முன்பதிவு செய்து கொண்டு வர்றவங்க அங்கிட்டு வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சிலர் இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. நமது நம்பரை கொடுங்க, நான் நம்பரை இதில் போடுறேன். பூஜைக்கு வரக்கூடியவர்கள் கலந்து கொண்டு சிரமம் இல்லாமல் பூஜை செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வர இயலாதவர்கள், இந்த பூஜைக்கு வர இயலாதவர்கள் உங்களால் முடிந்த காணிக்கையை வழங்கி அன்னதானத்திலே பங்கு கொண்டு பூஜை நடைபெறும் நேரத்தில் உங்களுக்கு உங்களது முன்னோர்கள் பெயர்களை எழுதி அனுப்பினால், உங்களுடைய முன்னோர்கள் பெயரை எழுதி அனுப்பினால் அவர்களுடைய பெயராலே இங்கே மோட்ச தீபம் ஏற்றி, அவர்களுடைய பெயராலே இங்கே மோட்ச தீபம் ஏற்றி அவர்களுடைய பெயராலே அன்னதானம், உங்கள் குடும்பத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கினால் நீங்கள் வந்து பூஜை செய்த புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் வந்து பூஜை செய்த புண்ணியம் கிடைக்கும். திருச்செங்கோட்டு வேலவனுடைய மணியோசை ஒலிக்கின்றது. ஆகையினாலே வர இயலாதவர்கள் வர இயலாதவர்கள் உங்களுடைய உங்களால் முடிந்த நிதியை வழங்கி முன்னோர்களுடைய பெயரை எனக்கு தனி வாட்ஸ்அப்பில் எழுதி அனுப்புங்கள். சிறப்பாக பூஜை செய்வோம், அன்னதானம் செய்வோம். சாது சன்னியாசிகள் வந்து தங்கக்கூடிய இடம், சாதுக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடம். ஆகையினாலே உங்களுடைய அன்னதான நிதி, உங்களால் முடிந்த நிதியை வழங்கி ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்தினுடைய புண்ணியத்தை பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தாங்கள் அனைவருக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.